எங்கள் அன்பு வந்து அஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்னடா அஜய் நல்லா இருக்கியா? இந்த மாதிரி அப்பா இருக்கிறானா இல்லை செத்துட்டானான்னு கூட நீ எதுவுமே பார்க்காத, என்ன அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை, நாங்கள் எப்படி போனால் என்னன்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு வந்து ஓசி சோறு கண்டிப்பாக கிடச்சிரும், அதனால் இப்படி தாயும் தகப்பனும் என்ன செய்கிறாங்க, சாப்பிட்டியா, போனாங்களா, என்ன வச்சாங்களான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு நம்ம அஜய்கிட்ட கேட்க, அதை ஏன்ப்பா கேட்குறீங்க, எங்கள் வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கு உங்களுக்கு ஃபோன் அடிக்கணுன்னே தோண மாட்டுது, வீட்டிலையே நான் சமாளிக்கிறதுக்கே ஒரு பொழுது ஆயிடுது, இந்த ராகினி வேற ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு என்னைய சாகடிச்சுக்கிட்டு இருக்கா, இதில் நீங்கள் வேற ஏன்ப்பா இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, என்னடா ஏன்டா என்ன நடக்குதாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை ஏன்ப்பா கேட்குறீங்க, எங்கள் காவேரியோட குடும்பம் மொத்தமாக வந்து இந்த வீட்டில் உட்காந்துட்ருக்கு அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, காவேரியோட குடும்பம் மொத்தமாக வந்து உட்காந்துட்ருக்கா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாப்பா அதை ஏன் கேட்குறீங்க, இந்த மாதிரி காவேரியோட வீட்டில் தண்ணி வராமல் இருக்க இங்கே தாத்தா வந்து எல்லாரையும் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எல்லோரும் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு உசுரை போட்டு வாங்கிட்டு இருக்குதுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அது வேறையா, சரி சரி, இதுக்காக தான் வந்து எங்களை பிளான் பண்ணி இந்த கிழவன் விரட்டினது போல், அந்த குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு நல்லா கும்மாளம் போடுறதுக்காக தான் இந்த மாதிரி என்னையவும் உங்கள் அம்மாவையும் வீட்டை விட்டு விரட்டி இருக்கான் அந்த கிழவன், அவனுக்கு நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, வேணாம்ப்பா எதுக்குப்பா தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல, ஆ நீலாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலமை ஆயிடுச்சு பாரேன், எங்கடா என் மருமக அப்படின்னு கேட்க, அவள் இருக்காப்பா, அவள் தொந்தரவு தான்ப்பா ரொம்ப தாங்க முடியல, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சிரிச்சே பேச மாட்றா, எப்போ பார்த்தாலும் காவேரியை பற்றியும் காவேரி குடும்பத்தை பற்றியுமே பேசிக்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க அந்த மாதிரி இருக்காங்க, நீ கேளு அது இதுன்னு சொல்லிட்டு பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காப்பா, எனக்கு அப்படியே தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் சொல்ல, அவள் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான்டா இருப்பாள், நீ தான் வந்து எல்லாத்தையும் பொறுத்து போய் அவளை உன் வழிக்கு கொண்டு வரணும், அவள் வந்து அந்த வீட்டுக்கு வந்ததே காவேரியை பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோடு தான் வந்திருக்கா, அதையெல்லாம் நீ தான் மாற்றி அவளை சீக்கிரமாக அந்த வீட்டை விட்டு கிளப்பி உன் மாமனாரோட சேர்ற வழியை பாரு, நீ அங்கே போனால் தான் உனக்குன்னு ஏதாவது ஒரு அந்தஸ்து கிடைக்கும், உன் மா மாமனார் வீட்டு சொத்தை எல்லாம் எப்படியாவது எழுதி வாங்குற வழியை பாரு, இப்படியே உக்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வையேன் அவ்வளவுதான், என்னடா இன்னும் கேம் விளாண்டுக்கிட்டு தான் இருக்கிறியா, அதனால தான் இப்படி மந்தமாகவே இருக்கியான்னு கேட்க, வீட்டில் நான் இருந்தாலாவது எதையாவது சொல்லி தருவேன், இப்போ எனக்கு ஃபோனும் பண்ண மாட்ற, இதுலேருந்தே தெரியுது நீ எப்போ பார்த்தாலும் கேம் விளாண்டுட்டு ரூம்குள்ளேயே இருக்கிறேன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜயோட அப்பாவுக்கு சொல்கிறாங்க. உடனே நீ வேறப்பா ஏன்ப்பா, அதுதான் என்னோட ஒரே நிம்மதி, இதை வேற நீ ஏன்ப்பா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, டேய் இப்போ நீ வளர்ந்துட்டடா, ஏன்டா இப்படி இருக்க, கொஞ்சமாவது கொஞ்சமாவது மெச்சூரிட்டியாக யோசி சரியா, இப்படியே பேசிகிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு தன்னோட பையன்கிட்ட அட்வைஸ் பண்ணுறாரு. உடனே சரி நான் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கிளம்பி நாங்கள் வருவோம், நாங்கள் வரும்போது எங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியாதபடி நீ காமிச்சிக்க சரியா அப்படின்னு சொல்ல, முதல்ல நான் சொல்லி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் காமிச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் சொல்ல, உடனே இங்கே அன்பும் சரி சரி ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னோட பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாரு, என்ன ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்க, இல்லை அங்கே அப்பா சாப்பிட்டாரான்னு தெரியல, டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறாரான்னு தெரியல, அம்மாவுக்கு வேறு அடிக்கடி முடியாமல் போயிடும், அதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்ல, நீ இப்படியே உன் குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்ரு, அங்கே எல்லாரும் கூடி கும்மாளம் போட்டுட்ருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யார் கும்மாளம் போட்டுட்ருக்காங்களான்னு கேட்க, இப்போ தான் உன் பையனுக்கு ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரி காவேரி வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே வந்து தான் கிடக்குறாங்களாம், இதுதான் உங்கள் அப்பாவோட பிளான் போல், நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுட்டு காவேரி குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வைக்கலாம்னு நினச்சி தான் அவர் இந்த மாதிரிலாம் வேலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராதாவும் என்னங்க சொல்கிறீங்க, அந்த குடும்பமே இங்கே வந்திருக்கா, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்ல, உடனே நீ ஏன் அதை பற்றி யோசிக்கிற, இல்லை விஜய்க்கு வந்து இந்த மாதிரி கூட்டமாலாம் இருந்தால் பிடிக்கவே செய்யாது, அவனால் எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைன்னுலாம் சொல்லுவான், அவன் எப்படி எல்லாரும் இருக்க சம்மதிச்சான்னு சொல்ல, அதெல்லாம் அவன் சமாளிச்சிருவான்டி, அவன் எப்படி ஆளுன்னு என்கிட்ட கேளு, அவன் தான் இப்போ பொண்டாட்டிக்கு ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சிட்டானே, அப்படி இருக்கும்போது பொண்டாட்டியோட குடும்பம் இப்படி வீட்டில் வந்து இருந்தால் அவனுக்கும் சந்தோஷம் தானே, அதுலேயும் ஒன்றுக்கு ரெண்டு மச்சினிச்சிங்க வேறு இருக்காளுக, அதனால விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம்தான், அவன் நல்லா ஜாலியாக தான் இருப்பான். ஒரு வார்த்தை இத்தனை நாள் வளர்த்திய கஷ்டப்பட்டு உனக்கு ஃபோன் அடித்து என்ன சித்தி எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை அவன் கேட்டிருப்பானா? அப்போ அவனை நீ கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் வந்து அவன் மறந்துட்டான், என்ன தாய் இல்லாத பிள்ளைன்னு சொல்லிட்டு அங்கேயே கடந்தியடி, இப்போ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ராதா சொல்கிறாங்க, நம்ம நாளைக்கே வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்ல, சி அந்த வீட்டுக்கா, என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்ல, அதுக்காகலாம் இல்லை, நம்ம இந்த வாடகைக்கு இருக்கோம்ல, அவங்க நம்மளோட ஆதார்லாம் கேட்டாங்கல்ல, எதுவுமே நான் வரும்போது எடுத்துகிட்டு வரல, அதை எடுக்கிறதுக்காகவாது அந்த வீட்டுக்கு தான் போகணும், அங்கே போகும்போது நல்லா நாலு வார்த்தை கேட்டுட்டு வருவோங்கன்னு சொல்ல, என்னடி நீ இப்படி மாறிட்ட, இந்தளவுக்கு மாறுவேன்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, எனக்கு அப்படியே ஒரு எரிச்சலாக இருக்குங்க, ஏன் தான் அப்பா இப்படிலாம் செய்கிறாரோ, ஒரு வார்த்தை நம்மளை என்ன ஏது செய்றியேன்னு ஒன்றுமே கேட்கல, இப்போ அந்த குடும்பத்தோட இப்படி ஜாலியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் எனக்கு கோவம் வராதா, எப்படியாவது அங்கே நாளைக்கு போயே ஆகணும், போய் கண்ணெதிர அவங்கள பார்த்து நல்லா ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு தாங்க வரணும்னு சொல்லிட்டு இங்கே ராதா சொல்ல, உடனே இங்கே அன்பு சொல்கிறாங்க, இப்போயாவது உனக்கு சூடு சொரணை ஏதாவது வந்துச்சே, நம்ம நாளைக்கு கண்டிப்பாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு சொல்கிறாங்க. உடனே ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்க விடியுது. அப்போ விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா எங்கள் காலங்காத்தாலேயே தாத்தா வெளியே உட்காந்துருக்காங்க, விஜயும் வெளியே உட்காந்துருக்காரு. இங்கே காவேரி வந்து எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்க, காவேரியோட அம்மா அதுக்கப்புறம் கங்கா குமரன் எல்லாருமே வெளியே உட்காந்து காஃபி குடிச்சிட்ருக்காங்க. இங்கே வர்ற ராதா எல்லாரையும் பார்த்துட்டு திகச்சு போய் நிற்க, இங்கே செருப்பை கழட்டி போட்டுட்டு விறுவிறுன்னு உள்ளக்க போகிறாங்க. உடனே வாமா ராதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, நீங்கள் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை நான் இதுவரை எதுவுமே எதிர்த்து நான் பேசினதே இல்லை, ஆனால் இப்போ உங்ககிட்ட நின்று பேசவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல, என்ன ராதா இப்படி சொல்கிற, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னும் என்னதான்ப்பா ஆகணும், உங்ககிட்ட பேசி என்ன ஆக போகுது, நான் இங்கே ஒரு பொருளை எடுக்கிறதுக்காக வந்தேன், நாங்கள் ஆதார் நாங்கள் அந்த மாதிரி குடியிருக்கிற வீட்டில் ஆதார் ஜெராக்ஸ் கேட்டாங்க, அதனால தான் அதை எடுக்கிறதுக்காக தான் வந்தேன், நான் என்னோடய பொருள் கொஞ்சம் இருக்குது அதை எடுக்கிறதுக்காக தான் வந்தேன், உங்கள்கிட்ட பேசிலாம் எனக்கு நேரம் இல்லை, உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இப்படி சொல்கிறா அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு, என்னம்மா ராதா அம்மாடி என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் பாட்டியும் ராதா ஏன் இப்படி பேசுகிற, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா நீங்களும் எதுவுமே பேசாதீங்கம்மா, இந்த கூட்டத்தில் இப்போ நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நம்ம விஜயோட அத்தை இங்கே காவேரியோட பாட்டி எல்லாருமே வந்து அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க. எந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டீங்க, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை சும்மா சும்மா தான் கேட்குறேன், நாங்கள் போனதுக்கப்புறம் இவங்களெல்லாம் கூப்பிட்லான்னு சொல்லி தான் எங்களையே நீங்கள் வெளியே அனுப்பியிருப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. உடனே எங்கள் தாத்தாவுக்கு ஒரு மாதிரி போயிடுது. இங்கே வெளியே நிற்கிற எங்கள் அன்பு சொல்கிறாங்க, உள்ளே வரலாமா, பெரிய விருந்தாளிகள்லாம் வந்திருக்கீங்க போலயே, இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னு நினச்சா இன்றைக்கி நம்ம வராமல் நாளைக்காவது வந்திருக்கலாமேடி, உங்கள் அக் உங்கள் அப்பாவுக்கு சும்மாவே நம்மளை பார்த்தா கண்ணு தெரியாது, இதில் இத்தனை சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, இப்போ நம்மளை கண்ணு தெரிய போதோ என்னமோ, எதுக்கு இவர்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க, நீ என்ன வேலைக்காக வந்தியோ அதை மட்டும் போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை சொல்லுங்கள் நான் அதை மறந்துட்டு இங்கே நிற்கிறேன் பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் நான் ஏமாந்ததெல்லாம் போதும், இனிமேல் நான் ஏமாறுறாப்புல இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஓடியாந்து, என்ன சித்தி ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, நீ ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத விஜய், உன்னை இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு நல்ல பதிலடி கொடுத்துட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதா சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது. என்ன விஜய் இவ்வளோ நாளாக வளர்த்த உனக்கு நான் முக்கியம் இல்லை, இப்போ வந்து புது புது சொந்தங்கள் தான் உனக்கு வந்து முக்கியமாக போயிடுச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே முழிச்சு போய் பார்க்க, அதான் எங்களை விரட்டிட்டு இந்த மாதிரி உன் மாமியார் குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறியே, இதை பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு என் மேலே நீ அன்பு வச்சுருக்கேன்னு. நான் இப்போ வீட்டை விட்டு போய் ஒரு பத்து நாள் இருக்குமா, இதுக்கடையில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும்னு உனக்கு தோணலைல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் இல்லை சித்தி அது வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, சித்தப்பா சித்தப்பா என்ன சொல்லிட போகிறாரு, நீ எனக்கு ஃபோன் அடித்தா நான் உன்னிட்ட பேசாமல் இருக்க போகிறேன்னா, இந்த கொஞ்ச நாள்லையே யார் யார் என்னன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, என்ன தான் என் புருஷன் என்னை திட்டிக்கிட்டு இருந்தாலும் கடைசி வரை அவர் தான் என்னைய வச்சு பார்க்குறாரு, ஆனால் நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டேனான்னு சொல்லி கூட யாருமே ஃபோன் அடித்து எனக்கு கேட்கலைல, ஆ இதுலேருந்து தெரியுது இந்த குடும்பத்துக்காக நான் விசுவாசமாக இருந்தேன் என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நான் எனக்கு தேவையான பொருளை எடுக்கிறதுக்கு உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நின்றுட்டு இருந்த அந்த அன்பு அப்படியே பார்க்குறாங்க, என்னப்பா அஜய் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அஜயை கேட்க, உடனே நல்லா இருக்கேன்ப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் யார் உட்காருவா, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம், வந்த இடத்துல இதெல்லாம் பார்க்க வேண்டியது எங்களோட தலையெழுத்தாக போச்சு பாரு, அப்புறம் சாரதா அம்மா நீங்கள் என்ன நினச்ச மாதிரியே இந்த வீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டீங்க போலயே, இதுதானே உங்களோட பிளானு, உங்கள் மூத்த பொண்ணை இந்த மாதிரி விஜய்க்கு ஒரு செலவில்லாமல் கட்டி வச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இந்த வீட்டில் வந்து தங்கணும்னு நினச்சிங்க, அது மாதிரியே நீங்கள் தங்குறதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது நானும் என் பொண்டாட்டியும் தான், நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டோம்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து தங்கிடலான்னு சொல்லிட்டு நீங்களாக ஒரு பிளானை போட்டு உங்கள் மருமகன்கிட்ட இந்த மாதிரி என்னை வெளியே அனுப்ப சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்கல்ல, நீங்கள் நினச்சது நடந்து போச்சு போலயே, பரவாயில்லையே, நீங்கள் செமையாக வந்து பிளான்லாம் பயங்கரமாக போடுவீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே சாரதா அப்படியே முழிச்சு போய் தாத்தா பார்க்க, உடனே தாத்தா அவங்களுக்கு அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, அவங்க எல்லாருமே அப்பாவி, தேவையில்லாமல் ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க வீட்டில் தண்ணி வராமல் இருக்கவும் நான் தான் இப்படி இந்த மாதிரி நீங்கள் இங்கே வந்து தங்குன்னு சொல்லியிருக்கேன், அதுக்காக அவங்க காலத்தோடு இங்கே தங்க போகிறாங்கன்னு நீங்களாக நினச்சிட்டு இருக்காதீங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சாரதா பேசாமல் நிற்க, பரவாயில்ல ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, உடனே இங்கே காவேரி எதுக்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுறீங்க, எங்கள் அம்மாவுக்கு இப்படி பிரச்சனையாக இருக்கும் தானே அவங்கள இங்கே வந்து தாத்தா தங்க சொன்னாங்க, அதுக்காக மாதக்கணக்கில் இங்கேயேவா தங்க போகிறாங்கன்னு சொல்ல, நீ வாயவே திறக்காதம்மா தாயே காவேரி, நீ போட்ட பிளான் தான் எல்லாமேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி விஜயவே வந்து இப்படி கைக்குள்ளே போட்டுட்டு அவனை ஆட்டி படைக்கிறேன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலை, விஜய் இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் மயங்கவே மாட்டான், ஆனால் நீ சொல்கிறதுக்கு மட்டும் அவன் எப்படி இப்படி தலையாடுறன்னு சொல்ல, சித்தப்பா இப்படிலாம் அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கத்த, உடனே ஆ நான் செய்கிறது தான் உனக்கு அசிங்கமாக இருக்குது, நீ இப்போ உன் பொண்டாட்டி முந்தியை பிடிச்சிட்டே திரியிறியா, அது உனக்கு அசிங்கமாக தெரியலையா, உன் பொண்டாட்டிக்காக இப்படி வளர்த்தெடுத்த உன் சித்தியவே வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டியா, அது உனக்கு அசிங்கமாக தெரியலையா அப்படின்னு கேட்க, ஆ என்னம்மா நல்ல வேளை விஜய்க்கு இன்னொரு தம்பி இல்லை, இல்லைன்னா உங்கள் பொண்ணு இன்னொரு பொண்ணையும் விஜய் த தம்பிக்கு கட்டி வச்சுட்டு டோட்டலாக அந்த குடும்ப சொத்தையே வந்து அபேஸ் பண்ணியிருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சித்தப்பா என்ன இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதனால தான் உங்களை இந்த வீட்டில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் விரட்டி அடிச்சதேன்னு சொல்ல, பார்த்தீங்களா உங்கள் வாயிலேருந்தே வந்துருச்சுல, ஆ பார்த்து கேட்டியாடி ராதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கேருந்து வர்ற ராதா நம்ம எடுக்க வேண்டியதை எடுத்தாச்சு, எதுக்கு தேவையில்லாத பேச்சுங்க நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதா சொல்ல, சித்தி நீங்களுமா எங்களை புரிஞ்சுக்கவே மாட்டுறீங்க அப்படின்னு கேட்க, இவ்வளோ நாள் நான் புரிஞ்சுக்கிறாம தான் இருந்தேன், ஆனால் இப்போ தான் எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்லிட்டு இங்கே ராதா சொல்ல, உடனே உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிக்கிறாரு. உடனே அங்கேருந்து வர்ற ராகினி, ஆண்டி எப்போ வந்தீங்க, ஏங்க நீங்கள் இனிமேல் இங்கே தானே இருக்க போகிறீங்க அப்படின்னு கேட்க, இது ஒன்றும் எங்கள் வீடு இல்லையேம்மா, நாங்கள் எதுக்கு இங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி, யார் யாரோ வந்து இந்த வீட்டில் தங்குறாங்க, நீங்கள் இங்கே வந்து ஏன் தங்கக்கூடாது, எதுக்காக நீங்கள் போகிறீங்க, நீங்கள் தாத்தாவோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராதா, நான் தாத்தாவோட பொண்ணு தான், அது நீ சொல்லி தான் எனக்கே ஞாபகம் வருது, ஒருவேளை உங்கள் தாத்தாவுக்கும் கூட இப்போ தான் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதான் அவருக்கு இப்போ புது புது சொந்தம்லாம் கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் என்னைய அவர் எப்படி நினச்சிட்ருப்பாரு. பாத்தியாடி ராதா, ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு வாய்க்கில் வைக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா சாப்பிட்டுட்டாரா, எங்கள் அம்மா தூங்கிட்டாங்களா இப்படியே சொல்லி பேசிகிட்டு இருப்பியே, பாத்தியா அவங்கள கவனிச்சிக்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு, உன்னைய பார்த்துக்கிறது தான் இப்போ ஆளே இல்லை, அவங்கள கவனிச்சிக்க நிறையா பேர் இருக்காங்க, தேவையில்லாமல் நீ அதையும் இதையும் இனிமேல் யோசிக்கிறத விடுன்னு சொல்ல, இனிமேல் எனக்கு என் பிறந்த வீட்டோட ஞாபகம் சுத்தம் கூட வராது, சுத்தமாக வராது, இனிமேல் நான் இவங்கள பற்றி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன்னா என்னை செருப்பை கழட்டிட்டு அடிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இவ்வளோ பெரிய வார்த்தையை சொன்னதை கேட்டுட்டு எங்கள் தாத்தா ஆடி போய் நிற்க, ஏம்மா ராதா உன்னைய நான் இப்படியா வளர்த்தேன், இப்படிலாம் பேச சொல்லி இவர் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைப்பா, அவர் சொன்னதையெல்லாம் நான் கேட்டிருந்தா இந்நேரம் நான் நல்லா இருந்திருப்பேனோ என்னமோ. என்னோடய வயசும் என்னோடய காலமும் இங்கே இந்த வீட்லேயே வந்து முடங்கி போயிடுச்சு. இப்போ தான் எனக்கு புரியுது, எப்போவுமே புருஷன் சொல்கிறத கேட்டு புருஷன் சொல்கிறபடி நடந்தால் நம்ம நல்லா இருக்கலாம்னே சொல்லிட்டு அதிக பிரசங்கித்தனமாக சொல்ல, இங்கே ராகினி ஆண்டி இங்கே போகாதீங்க ஆண்டி, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்ல, உனக்காவது என் மேலே பாசம் இருக்கேம்மா, நீ நல்லபடியாக என் பிள்ளைய பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் அன்பு, ஆ சரி, இந்த ஓசி சோறு திங்கிற கூட்டம்லாம் எத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்க போகுதுன்னு நாங்களும் பார்க்கத்தானே போகிறோன்னு சொல்ல, எங்கள் பாட்டி எல்லாருமே ரொம்ப சங்கடப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிற்க, உடனே எங்கள் விஜய், இங்கே பாருங்கள் சித்தப்பா, வந்தீங்களா உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க, இப்படி தேவையில்லாமல் ஓசி சோறு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுங்கன்னு சொல்ல, பாத்தியாடி மாமியார் குடும்பத்தை சொல்லவும் எப்படி கோவம் வருதுன்னு இவனுக்கு, இவனை போய் நீ வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தி அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய், இப்போ சும்மா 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 எப்போ பார்த்தாலும் வளர்த்திய வளர்த்தியன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க தாத்தா, நீங்கள் என்னை வளர்த்ததுக்கு அதிகமாகவே உங்களுக்கு எல்லாமே நான் செஞ்சுருக்கேன், நான் எப்போவுமே சித்தியை மதிக்காமல் போனதில்லை, அதுக்காக புதுசாக எனக்குன்னு ஒரு சொந்தம் வந்துச்சுன்னா அதை நான் விட்டு கொடுத்து உங்களுக்காக நான் பேச முடியாது, நீங்கள் பேசுகிறது சரியா? எங்கள் காவேரியோட குடும்பத்தை பார்த்தா ஓசி சோறு சாப்பிட வந்த மாதிரியா தெரியுது, அவங்க என்னைக்காவது ஒரு நாள் எங்ககிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்துருப்பாங்களா? இப்போ கூட தாத்தா எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டதுனால தான் அவங்க வந்தாங்க, எடுத்தோடனேயே நாங்கள் வர்றோம்னு ஓடி வரலன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுதானே அவங்க பிளானே, நீங்களாக கெஞ்சி கேட்கணுங்கிறது தானே அவங்க பிளானாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் அவங்க திட்டம் போட்டு எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவங்கள பார்த்தா என்ன அப்படியா தெரியுது? வாடகைக்கு நீங்கள் இத்தனை வருஷமாக அந்த வீட்டில் இருந்திருக்கீங்களே, என்னைக்காவது எதுக்காவது காசு கொடுத்துருக்கீங்களா? ஆனால் அவங்க வாடகைக்கு காசே வேணான்னு நாங்கள் எத்தனை தடவை சொல்லியும் இல்லை இல்லை நான் வந்து கொடுத்தே ஆகுவோம், அப்படி கொடுத்தா மட்டும் தான் அந்த வீட்டில் இருப்போம்னு சொல்லிட்டு தங்கியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள போய் இப்படி கேவலமாக பேசுகிறீங்க, காசு பணத்துக்காகலாம் அசைஞ்சு கொடுக்குற மாதிரி அவங்கள பார்த்தா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கே அப்படியே காவேரியோட அம்மா நம்மளை இவ்வளோ புரிஞ்சு வச்சுக்கிடுவாரேன்னு பார்த்துட்ருக்காங்க. இந்த காசு பணம் இதுக்கெல்லாம் ஆசைப்படுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை தான் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை கடக்கண்ணால் பார்க்க, இப்போ எதுக்கு ஏன் மருமகளை நீ சாட சொல்லி பேசுகிற அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் யாரையும் சாட சொல்லலையே, உங்களுக்கு அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு அப்படியே புரிஞ்சு போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க கேட்குறாங்க. கேட்டதை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாகி இங்கே அன்பு, என் மருமகிட்ட அவ்வளோ காசும் பணமும் இருக்கும்போது அவள் எதுக்கு அப்படி வாழணும்னு நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் எங்களுக்கும் பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஏங்க பேச்சை வளர்த்துக்கிட்டே போகிறீங்கன்னு எங்கள் காவேரி சொல்ல, தேவையில்லாத பேச்சுங்க விட்டுருங்கன்னு சொல்ல, அதான் பொண்டாட்டி சொல்லிட்டாளே இவ்வளோ நேரம் எங்களை கேவலப்படுத்துனது போதும், இதுக்கு மேலே அவரை எதுவும் சொல்லாதீங்கன்னு, இதுக்கு மேலே என்னை எதுவும் சொல்ல மாட்டீங்களப்பா, உன் பொண்டாட்டி சாவி கொடுத்தனோன்னே நீயும் நிப்பாட்டிடுவியே அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கள் சித்தப்பா தேவையில்லாமல் நீங்கள் அதிகமாகவே பேச்சை விட்டுட்ருக்கீங்கன்னு சொல்ல, அடியே ராதா, எல்லாத்தையும் எடுத்துட்டீல, இனிமேல் இந்த வீட்டுக்கு எதையாவது அதை வச்சுட்டேன் இதை வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு நீ திரும்பி வந்தேன்னு வைவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அன்பு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, இதுவே கடைசியாக இருக்கட்டும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்ல, இங்கே பாத்தியாடி எப்படி சொல்கிறான்னு. சித்தி நான் உங்களை எதுவுமே சொல்லலை, நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். ஆனால் இவரோட பேச்சும் வார்த்தைகளும் ரொம்பவே சரியில்லை. தாத்தாவை பாருங்கள் எப்படி நிற்கிறாங்கன்னு. நீங்கள் தயவு செஞ்சு வரதா இருந்தால் நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் சித்தி, அது எப்படி விஜய், என்னோடய புருஷன் இல்லாமக்கு மதிப்பு இல்லாத இடத்துல நான் எப்படி வர முடியும், நான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு இனிமேல் வர்றது இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. அதை கேட்டுட்டு தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா விஜய், உன் சித்தப்பா தான் எப்போ பார்த்தாலும் இப்படிலாம் பேசுவாருன்னு பார்த்தா உன் சித்தி அதுக்கு மேலே இப்படி ஆயிட்டான்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சித்தப்பாவோட இப்போ சேர்ந்துருக்காங்கல்ல, அவரோட பாடம் கொஞ்சமாவது உங்களுக்கு வரும்ல தாத்தா, பரவாயில்ல தாத்தா விடுங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் தாத்தா வந்து எல்லார்ட்டையும் எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க, இப்படி உங்களை உங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு என் மருமையன், அவரோட வாயை எப்போவுமே அப்படித்தான், நீங்கள் இதுக்கெலாம் வந்து மனசு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, எனக்கு இப்போ ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக தான் ஐயா இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இல்லைங்கய்யா யாருமே எங்களை புரிஞ்சுக்கலன்னு நினச்சோம், வந்த கொஞ்ச நாளில் எங்களை பற்றியும் எங்களோட குடும்பத்தை பற்றியும் நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணும்போது எங்களுக்கு இதை விட ஒரு சம்மந்தம் வேணுமான்னு தான் தோணுது. மயம் மாதிரி எனக்கு ஒரு மருமகன் கிடச்சிருக்கான் கிடச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு குடும்பமே எங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குறப்ப நாங்கள் எதுக்கு ஐயா அப்படி தப்பாக நினைக்க போகிறோம், அவர் எங்களை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, காசு பணத்துக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்காத குடும்பமாக தான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு, இதுவே இந்த வார்த்தையே போதுங்கய்யா, நாங்கள் கூட நினச்சோம் எங்களை ஒரு இதாக தப்பாக நினச்சிக்கிருவீங்க நீங்கள் அப்படின்னு. நான் எப்படிம்மா தப்பாக நினச்சிக்கிருவேன், நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நீங்கள் வந்த நாள்லேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் காவேரி இந்த வீட்டுக்கு வாழ வந்ததுக்கப்புறம் அவளோட அம்மா அப்பா எப்படி இருந்திருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்கள் கவலையப்படாதீங்க. ராதா ஏதோ வேதனையிலையும் சோகத்துலேயும் பேசிட்டு போகிறா, மற்றபடி அவள் நல்லவ தான். அவள் வார்த்தையிலேருந்து இப்படிலாம் வார்த்தை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் தான் எங்களை மன்னிக்கணும்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே யமுனா ஆளுக்காள் இப்படி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி, ஏதாவது செஞ்சு கொஞ்சம் தந்தால் நல்லா இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே எல்லாருமே சிரிக்கிறாங்க. இவ எப்போவுமே இப்படித்தான் எதையா சாப்பிட்டுட்டே இருப்பான்னு சொல்ல, இங்கே விஜய் ஆனால் யமுனாவை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே, நல்லா ஸ்லிம்மாக தானே இருக்கா, காவேரி தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி என்ன சைடாக என்ன இது பண்ணுறீங்களா, ரூமுக்கு வாங்க நீங்கள் ஃபஸ்ட்டுன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பின்னாடியே போக, உடனே இங்கே காவேரி கேட்குறாங்க, எல்லார் முன்னாடியும் வந்துச்சு என்னை என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா என்ன குண்டு பூசணிக்காய் மாதிரியா தெரியுது, அதுவும் யமுனாவோட வச்சு என்னை பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் யமுனா நல்லா ஸ்லிம்மாக நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் காவேரியை பார்த்துட்டு சிரிக்க, ஆமாம் உங்கள் சித்தப்பா ஒரு வார்த்தை சொன்னாரே, உங்களை நான் முந்தானையில் முடிஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது ஒரு வகையில் உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாம் இப்போ எல்லாம் நீ சொல்கிற எல்லாத்துக்குமே நான் தலையாட்டுறேன், ஒரு வேளை என்ன அறியாமையே நீ என்னை வந்து உன் முந்தானையில் முடிஞ்சிட்டியோ எங்கள் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ ரொம்ப தான் பண்ணுறீங்க, அப்படி நான் சொல்லி நீங்கள் என்னத்தை தான் கேட்டீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நீ என்ன செஞ்சாலும் நான் பூம் பூம் மாடு மாதிரி தலையை தானே ஆட்டுறேன், அப்போ அதுக்கு காரணம் அதானே, எனக்கு கூட அந்த பழமொழிக்கு அர்த்தம்லாம் தெரியுது தெரியாது, இப்போ இவர் சொல்லவும் தான் எனக்கே புரியுது, காவேரி சொல்கிற ஒன்று ஒன்றுக்கும் நான் கோவப்பட்டாலும் கடைசியில் காவேரி கிட்ட பணிஞ்சு தானே நிற்கிறேன், அப்போ என்னையே தெரியாமல் என்னை அப்படியே நீ மயக்கி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன் காவேரி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே ஒரு மயக்கிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.